Edappadi K. Palaniswami.
விடியா ஆட்சிக்கு முடிவு கட்டி பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்திட கள்ளக்குறிச்சி மாவட்ட மகளிர் அணி எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு புரட்சித் தமிழர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ப. வளர்மதி, கழக மகளிர் அணி செயலாளர், முன்னாள் அமைச்சர். மதுரை மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் முதல் ஆளா அதிமுகவினர் குரல் கொடுப்பாங்க. அந்த வரிசையில செல்லூர் ராஜு, ஆர்.பி. உதயகுமார் அவங்கள தொடர்ந்து இப்போ டாக்டர் ப. சரவணனும் இணைஞ்சிருக்காங்க. மக்களுக்காக தொடர்ந்து பல விஷயங்களை பண்ணிட்டு வராங்க. மக்களுக்கு அன்னதானம் வழங்குறது, நிதியுதவி அளிக்கிறதுன்னு பல்வேறு நலத்திட்டங்களை மக்களுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. மதுரையில கோரிப்பாளையம் மற்றும் கோபுதூர் பகுதிகளில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்குனாங்க. இந்த நிகழ்ச்சியில சுல்தான் அலாவுதீன், அபுதாஹிர் எக்ஸ்எம்சி, முத்து, பிரேம், ரசூல், லியாகத் அலி, ஜாகிர் ஹுசேன் மற்றும் மஸ்ஜிதே மதீனா ட்ரஸ்ட் நிர்வாகிகள் உட்பட கழக நிர்வாகிகள் கலந்துகிட்டு இருந்தாங்க. இதே போல பந்தல்குடியில உள்ள மாரியம்மன் கோவில்ல நடைபெற்ற மார்கழி மாத சிறப்பு வழிபாட்டுல பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்குனாங்க. இதே போல ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கி வர்றாங்க. அது மட்டும் இல்லாம மதுரையில செல்லூர் சுயராஜ்யபுரத்தை சேர்ந்த அதிமுக நிர்வாகி ஷேக் விபத்துல காயமடைஞ்சு சிகிச்சை பெற்று வந்தாங்க. இந்த செய்தி அறிஞ்சு அவங்களோட வீட்டுக்கு நேர்ல போய் நிதி உதவி வழங்கினாங்க. இந்த திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கே சீர்கெட்டு இருக்கு. பெண்கள் ரோட்ல நிம்மதியா நடந்து கூட போக முடியாத நிலைமை தான் உருவாகி இருக்கு. ஆனா இத பத்தி எல்லாம் திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டுக்க மாட்டாரு. ஆனா ஆட்சியில இருந்தாலும் இல்லைனாலும் பெண்கள் நலன்ல கவனம் செலுத்துவாங்க அதிமுக நிர்வாகிகள். திமுக ஆட்சியில பெண்கள் தங்களை தாங்களே தற்காத்துக் கொள்ள அதிமுக மருத்துவரணி இணைச் செயலாளர் டாக்டர் ப. சரவணன் தலைமையில பெண்களுக்கு பெப்பர் ஸ்ப்ரே வழங்கினாங்க. இப்படி மக்களுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதிமுகவினர். இந்த திமுக ஆட்சி எங்களுக்கு வேணாம்னு மக்களே முடிவு பண்ணிட்டாங்க. மதுரை எடப்பாடியாரோட மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்துக்கு மதுரை மக்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்தாங்க. அதனால வருகிற 2026 தேர்தல்ல எடப்பாடியார ஆட்சி அமைக்க வைக்க மக்கள் முடிவு பண்ணி காத்துக்கிட்டு இருக்காங்க.
அதிமுக கழகத்தின் நிறுவன தலைவர் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அருளாசியுடனும், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியுடனும், கழகத்தின் பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கு இணங்க மதுரை மாநகரில் மதுரை வடக்கு தொகுதியில் பல்வேறு பகுதியில் உள்ள மக்களை சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்து ஒரு தேர்தல் அறிக்கையை தயார் செய்கிறோம். அதை கழகத்தை பொதுச் செயலாளரிடம் ஒப்படைத்து வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் தலைமையில், அதிமுக பொதுச் செயலாளரோட தலைமையில் தமிழ்நாட்டில் அமையக்கூடிய என்டிஏ கூட்டணிக்கு இந்த பகுதி மக்கள் எல்லாம் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தர வேண்டும் என கடந்த திமுக ஆட்சியில் அவங்க சொன்ன பொய்யான வாக்குறுதியை நம்பி ஏமாந்து விட்டோம் என்று அவர்கள் மனநிலையில் இருக்கிறார்கள், மிக வருத்தத்துடன் இருக்கிறார்கள். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற அந்த கால்வாய் தான் இந்த பந்தல்குடி கால்வாய். இது சங்க காலத்தில் இது ஆறாக ஓடிய ஒரு இது கால்வாய் இன்று கால்வாயாக மாறிவிட்டது. அது வந்து அவ்வளவு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு இந்த பகுதிக்கான ஒரு சுகாதார கேடாக இது திகழ்கிறது. ஒரு மருத்துவராக எனக்கு இது மிகப்பெரிய ஒரு வருத்தம். அவங்களுக்கெல்லாம் அங்கே கொடுத்துருக்கக்கூடிய வாக்குறுதி 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர்களுடைய வாக்குகளால் admk வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து இந்த பகுதி மக்களின் குறையை, குறிப்பாக இந்த பந்தல்குடி கால்வாயை சீர் செய்வோம் என்ற முக்கியமான ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்கிறோம். அவருடைய வாழ்க்கை தரத்தை வளர்ச்சிக்கான திட்டங்களை எப்படி அமைதி, வளம், வளர்ச்சி என்று மனு புரட்சியொலி அம்மா தமிழ்நாட்டை கட்டி ஆண்டார்களோ அதே போல் அனுபவம் வாய்ந்த ஒரு தலைவர் ஐயா எடப்பாடியார் நிச்சயமாக செயல்படுத்துவார் என்று அவர்களுக்கான உறுதிமொழியையும் கொடுத்திருக்கிறோம். இந்த பகுதியில் மார்கழி மாதந்தோறும் பத்திரகாளி அம்மனை வணங்கி அவர்கள் விழா எடுப்பார்கள். நாங்களும் இன்று வந்திருந்து அம்மனை வேண்டி இந்த ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு விதையை நீங்கள் இந்த பகுதியை மக்கள் மனதில் தூவ வேண்டும் என்று அவரிடம் வேண்டுதலை வைத்திருக்கிறோம். நிச்சயமாக 2026 எல்லோருக்கும் நல்ல வகையில் ஒளிரும் புலரும். நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.